Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe veg pulao and Nookal kurma recipe தான். ஆமாங்க, நான்வெஜ்ஜுக்கே டஃப்பாக கொடுக்குற ஒரு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், குயிக்காகவும் பண்ணிடலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்குற டைமில் ரைஸை ஊற வச்சுக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் எண்ணெய் சேர்க்குற அந்த டைமில் தான் ரைஸை ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், மூணு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய். நான் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனியனும் ஆட் பண்ணிப்போம். ஆனியன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு three hundred grams to three fifty grams தான் இருக்கும். நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இவங்கள கொஞ்சம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதே டைமில் நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு இது மட்டும்தான் ஒரு எட்டு டு ஒம்பது பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. என் பச்சை மிளகால காரம் இல்லை, அதனால் எட்டு டு ஒம்பது சேர்த்துருக்கேன். நம்ம வரமிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இது மாதிரி பிரியாணி புலாவ்லாம் செய்யும் போது, குழம்பு செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்க பாருங்கள். இப்போ ஒரு அரை கை அளவுக்கு மின்ட் எடுத்துக்கோங்க. அரை கை அளவுக்கு கொத்தமல்லி தாழ். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் சுருங்கி. இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் கேரட், பொட்டேட்டோ, பீன்ஸு. இவங்க மூணு பேரையும் ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வதக்கிப்போம். இப்போ நான் வேக வச்ச பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கிறனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த குவான்டிட்டியில் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீரகப்பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க மூணு ஸ்பைசஸ் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சோயா சங்கை வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். இப்போ இவங்களையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அரிசி ஒன்றரை கப்பு ரைஸ் சொன்னேன் இல்லையா, பாஸ்மதி ரைஸையும் ஆட் பண்ணிப்போம். தண்ணி சேர்க்கல நான். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ரைஸு காய் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாலேயே ரைஸை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது, குழஞ்சி போயிடும் உங்களுக்கு.
அண்ட் ஓவரால் எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் செய்யும் போது ரைஸும் உடையாது, குழஞ்சும் போகாது, எதுவுமே அடியும் பிடிக்காது. ஸோ எந்த பாத்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ லெமன் வந்து ஒரு அரை துண்டு லெமனை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எதுவுமே உங்களுக்கு அடியெலாம் பிடிக்காது, பட் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தம் போடுங்க. ஸோ டோட்டலாகவே இந்த ரைஸோட டைம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கணும். தம் போடும்போது சிம்மில் மாற்றிடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா கல்லை சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ இது ஆகட்டும். இப்போ குருமா ரெசிபி பார்த்துக்கலாம். குருமாக்கு நான் நூக்கல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஷாப்பில் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருந்துச்சு. சரி ரெசிபியும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி இன்றைக்கி எடுத்திருக்கேன். நூக்கலை நல்லா அழகாக க்யூப் சைஸில் கட் பண்ணி ஒரு பேனில் சேர்த்துக்குங்க. பேனில் சேர்த்துட்டு தண்ணி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நம்ம அந்த தண்ணியை தான் குருமாக்கு யூஸ் பண்ணிப்போம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி எடுத்துக்கிறோம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், முந்திரி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு எட்டு டு ஒம்பது எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், சினமன் ஸ்டிக் ஒரு ஸ்மால் சைஸு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராம்பு ஒரு ஆறு டு ஏழு ஆட் பண்ணிப்போம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. புதினாவையும் கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணி அரைக்கணும். இப்போ புதினாவை ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி தாழையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இப்போ இவங்கள நல்லா நைஸாக பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருங்க. காயும் இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. காய் நல்லாவே உங்களுக்கு வெந்துருச்சு. காய் வெந்த அதே பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை நான் சேர்த்துருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன், ஏலக்காய் ஒரு நாலு, ஸ்டார் ரெண்டு, கிராம்பு ரெண்டு. இவங்களை ஆட் பண்ணிவிட்டு நீள நீளமாக நறுக்கின ஆனியனை ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். இப்போ இவங்க வதங்கிட்டே இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம ரைஸு தம் பண்ணதை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இவங்கள ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக பல பல பலன்னு சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி தான் இருக்கணும். ரைஸோட டைம் எனக்கு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வைக்கவே வேண்டாம். பாஸ்மதி ரைஸ்லாம் இப்படின்றதுக்குள்ளே நமக்கு அழகாக வெந்துடும். டைமிங் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் கரெக்டாக சமைச்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் கூட சொல்லலாம். இப்போ இந்த ரைஸு பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு. நம்ம குருமா அது பார்த்துக்கலாம். ஆனியன் நல்லா உங்களுக்கு வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இவங்களை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிப்போம். தக்காளி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கல் உப்பு சேர்த்த பிறகு நல்லா வதங்கிட்டோம். வதங்கிட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இந்த ஆயில்லையே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இவங்க எல்லாரையும் எல்லா ஸ்பைசஸ் பவுடரும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இவங்களையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்த நூக்கலையும் ஆட் பண்ணிப்போம். நூக்கல் பார்த்திங்கன்னா தண்ணி கரெக்டாக உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ நம்ம அப்படியே ஆட் பண்ணிப்போம். இப்போ இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதியும் ஆட் பண்ணிப்போம். விழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நையாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி டேஸ்ட் உங்களுக்கு வேறு லெவலில் கொடுக்கும். மட்டன் குழம்பே உங்களுக்கு அடித்து தூக்கிட்டு போயிடும் இது. அந்த அளவுக்கு இருக்குது இந்த குருமா. ஸோ நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதுலேயும் ஸ்பைசஸ் இருக்குது, அதுலேயும் ஸ்பைசஸ் இருக்குது. பச்சை மிளகா மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. காரம் மட்டும் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ தண்ணி அளவு நம்ம ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பட்டாணியும் அண்டு சோயா சங்க்ஸையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்பலாம் கிடையாது. பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து மஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அண்ட் சோயா சங்க்கும் அதே மாதிரி பத்துக்கு மேலே நான் ஆட் பண்ணவே இல்லை. ஸோ பத்து சோயா சங்க் அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டாணி. மெயினாக வந்து நமக்கு நூக்கல் தான் இருக்கணும் இந்த குருமாவில். இப்போ நல்லா கொதிச்சிருது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா திக்கான பதமும் உங்களுக்கு வந்துடுது. காய் எல்லாமே ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம். ஸோ ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நான் கொதிக்க வச்சேன். இப்போ கொத்தமல்லி தாழை போட்டு சிம்மில் மாற்றிட்டு நம்ம அழகாக ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டூ மினிட்ஸில் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த ஒயிட் புலாவுக்கும் இந்த குருமாவும் ஒரு எக்கை வச்சு ரைத்தா வச்சு நீங்கள் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட பண்ணலாம். அழகாக குழந்தைங்களுக்கு காலைல ஸ்கூலுக்கு போகும்போது லஞ்சுக்கு அழகாக ஒரு veg pulao and kurma and ஒரு எக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஃபுட்டு. அண்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபுட்டாக இருக்கும் இது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு எல்லாருக்குமே இது தான் புலாவ், குருமா, ரைத்தா அண்ட் ஒரு எக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And please keep support me. Thank you so much.